ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பா உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது.
அற்புதங்கள் பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பேய்கள் ஓடுது, நோய்கள் தீருது, பாவங்கள் பறந்தோடுது.
பேய்களோடுது, நோய்கள் தீருது. பேய்களோடுது, நோய்கள் தீருது. பாவங்கள் பறந்தோடுது. அல்லேலூயா.
அல்லேலூயா, பாவங்கள் பறந்தோடுது.
உங்கள் வல்லமைகள் குறைந்து போகவில்லை,
உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை.
வல்லமைகள் குறைந்து போகவில்லை.
இயேசுவா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. இயேசுவா, உங்க நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது.
ஆமாங்க, இன்னைக்கும் அந்த ஏசப்பா பேர்ல என்ன நடக்குது? அற்புதங்கள் நடக்குது. என்ன வேற யார் பேர்ல என்ன கிடையாது, நடக்கல. நீ வேணா சூனியம் வைக்கலாம், பில்லி சூனியம் வைக்கலாம், மந்திரம் வைக்கலாம், கட்டு கட்டலாம். ஆனால் அந்த கட்டெல்லாம் உடைக்கிறதுக்கு யாருக்கு இந்த இதில் இருக்கு? ஆ, யாருக்குப்பா? ஆமாம், நீ இந்த உலகம் பூரா இப்போ யார் பேர் வேணாலும், யார் மேலே வேணாலும், எப்படி வேணாலும் நீ வைக்கலாம். ஆனால் அந்த வச்சது எடுக்கிறதுக்கு யாருக்கு இந்த இதில் இருக்கு? ஏசப்பா ஒருத்தர் தான். ஏன்னா மற்றபடி யாராலும் என்ன பண்ண முடியாது, முடியாது. அப்போ மந்திரம் சூனியம் செய்வினை கட்டுகள் எல்லாம்.
இன்று இயேசு உடைத்திடுவார். மந்திர சூனியம் செய்வினை கட்டுகள் இன்றே நம் இயேசு உடைத்திடுவார். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். ஆவியானவர் நமக்குள் இருப்பதால் அசுத்த ஆவியை துரத்திடுவோம். உந்தன் வல்லமைகள் குறைந்து போகவில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறவில்லை. உந்தன் வல்லமைகள் குறைந்து போவதில்லை, உந்தன் உயிர்த்தெழுதல் மகிமை மாறுவதில்லை.
ஆமாங்க, அவர் வல்லமை என்றைக்குமே குறைஞ்சது கிடையாது. இந்த உலகம் படித்து எத்தனை வருஷமாக தெரியுமா? ஆ, எத்தனை ஆயிரம் நூற்றாண்டுகள் ஆகுது தெரியுமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் தெரியும் தெரியுமா? ஆ, ஆதியிலே தேவன். ஆ, மைக் வச்சிருக்கல, எதுக்கு மைக் வச்சிருக்கீங்க சிலர்லாம்? ஆதியிலே தேவன்
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
அந்த வானத்தையும் பூமியும் படைத்ததுலேருந்து இது வரைக்கும் எத்தனை வருஷம் ஆயிருக்கு தெரியுமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆயிருக்கு தெரியுமா? ஆ, குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் ஆயிருக்கு. சரியா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் இருக்கு? பத்தாயிரம் ஆண்டுகள். அப்ப இந்த உலகத்தை தேவன் படைத்தது அதுக்கு முன்னால் எப்படி இருந்துச்சா?
வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருந்துச்சா.
ஒழுங்கின்மையுமாயிரு.
நம்மள சிலர்லாம் இருக்கிற மாதிரி வேஸ்ட்டு, வெறுமை, ஒழுங்கின்மை, இருட்டு, திருட்டுத்தனம் இல்லையா? அப்படிதான் இருந்துச்சு உலகம். ஆனால் இந்த ஆண்டவர் சொன்னார், என்ன சொன்னார்? Let there be light. வெளிச்சம். மொத மொத உலகத்தில் ஆண்டவர் படைச்சது என்னன்னு தெரியுங்களா? வெளிச்சம். இருட்டா இருந்துச்சு. ஏன்னா இருட்டில் ஒன்றுமே கிடையாது. அந்த வெளிச்சத்தை உண்டாக்குனாரு. சரியா? அந்த வெளிச்சம்ன்றது அப்புறம் என்ன ஆச்சு? கர்த்தர் இயேசு கிறிஸ்துவ மாறினது. சரியா? என்ன அது வேத புத்தகத்தில் படிச்சீங்கன்னாக்கா அந்த வெளிச்சம் இருந்துச்சா, அந்த வெளிச்சத்தில் ஒரு துளி இருட்டாகலாம் இல்லை. படிச்சிருக்கீங்களா? எங்கே படிச்சிருக்கீங்க? பைபிளில் தான் இல்லையா? பைபிளில் தான் இருக்குது. எடுத்து பாரு, எங்கேயாவது இருக்கும் அது பைபிளில். ஒன்னு யோவான் ஒன்றாவது அதிகாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருக்குது அதில். அவர் நாங்கள் கண்டும் உணர்ந்தும் தொட்டும் பேசியும் பார்த்தும் காதார கேட்டுமான அந்த வார்த்தை அப்படி சொல்லப்படுறது. அந்த வார்த்தை தான் என்னாச்சு, ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் என்னவாச்சு? மாமசமாச்சு. இதை சொல்கிறாங்க பாருங்க, மாமசம். நம்மளாம் என்னது? ஆ, நம்ம அப்பா அம்மா திட்டும்போது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? ஆ, பிலிப்பு சொல்கிற பாருங்க, ஆ என்ன மாமிச மலைன்னு சொல்லுவாங்க நம்மள இல்லையா? சொல்லுவாங்களா? தின்னுபிட்டு தின்னுபிட்டு. ஆமாம். ஆனால் அந்த வெளிச்சம் என்னாச்சா? உருவாச்சான். என்ன இங்கே பாருங்களேன், மத்தேயு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தோராவது வருஷத்தில் மரியாளுக்கு சொல்லப்பட்டது, தேவதூதர் சொன்னது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவார்கள், ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் ஒருத்தர் ரட்சிக்க முடியுமா? ஆ, இங்க இருக்கிற யாராலையாவது ஒருத்தர் ஒருத்தர் காப்பாற்றிக்க முடியுமா? ஆ, ஒருத்தர் பாவத்தை ஒருத்தர் நீக்க முடியுமா? ஆ, இங்க பாருங்க, தேவதூதர் வந்து மரியாதை சொல்றான், அவருக்கு இயேசுன்னு பேரிடு. என்ன என்ன பேரு? இயேசுன்னு பெயரிடு. இயேசுக்கு என்ன அர்த்தமா? அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இயேசுனாலே அவருக்கு இப்ப என்ன பேரா?
அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறவராம். என்ன அப்போ அவர் ஒருத்தருக்கு தாங்க அந்த அத்தாரிட்டி இருந்தது. என்ன ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்து அதுக்கு முன்னாலே அவர் இருந்தார். என்ன இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும், ஆமாம், yesterday today forever he is the same அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். என்ன அப்போ அவர் மாறாதவர் இருக்கிறாரு, அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு, மகிமை உள்ளவராக இருக்கிறாரு, மகத்துவம் உள்ளவராக இருக்கிறாரு. என்ன நம்மளை ரட்சிக்க திறமை உள்ளவராக இருக்கிறாரு, நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கான அத்தாரிட்டி அவர்கிட்ட தான் இருக்குது. இன்னைக்கு காலையில் கூட சொல்லியிருந்தான், என்ன நீ முதல்ல போ பூசாரிகிட்ட போகும், பூசாரினே கேட்பாரு, ஒரு சின்ன எலுமிச்சை கொண்டா நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு சின்ன முட்டை கொண்டா பார்த்துக்கலாம். அடுத்தோட வரும்போன்னா சிக்கனும் சேவை கோழி, நல்ல வெடை கோழியை பார்த்து எடுத்துட்டு அது கூட என்ன கொண்டாருன்னா குவாட்ரு ஒன்று வரணும். என்ன என்ன வரணும்? குவாட்ரு வரணும். என்ன அப்புறம் அந்த கோழி என்ன ஆகும்? ஆடாக மாறும். ஆடு என்ன ஆகும்? பெரிய ஆடாகும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே போகும். ஆனால் இங்கே பாரு, இவர்கிட்ட மட்டும்தான் அவர் என்ன பண்ணுறாராம், தனது ப ஜனங்களின், தம்முடைய ஜனங்களின். அப்போ நீங்களே யாரோட பிள்ளைங்க? ஆ யார் பிள்ளைங்கப்பா? எல்லாம் பொய் சொல்றீங்க போல இருக்க. ஆ ஏசப்பா பிள்ளைங்கள ஒரு அலையிலேயே சொல்லு பார்க்கலாம். அவர் ஒருத்தர் தான் சத்தமாக சொன்னார், ஏசப்பா பிள்ளைங்கள ஒரு அலையிலேயே சொல்லு. நீங்களே நிஜமாலுமே ஏசப்பா பிள்ளைங்களா? ஆ ஏசப்பா பிள்ளைங்கன்னா ஒரு சிலர்லாம் செய்யக்கூடாது தெரியுமா? ஆ ஆ சொல்லுங்க தலைவரை, சொல்லுங்க. என்னவா லைட் ஆஃப் பண்ணக்கூடாதா? ஆ நான் ஆஃப் பண்ண இருக்கேன். எங்கள் வீட்டில் உங்கள் அப்பா வந்து பில்லு கட்டிடுவாரா? ஆ ஆ கறி சாப்பிடக்கூடாதா? ஏசாமிலாம் அதெல்லாம் சொல்லவே இல்லையே. கறி சாப்பிடக்கூடாது ஏசாமி சொல்லல. ஆமாம், கோழி சாப்பிடக்கூடாது, ஆடு சாப்பிடக்கூடாது, மாடு சாப்பிடக்கூடாது, பன்னி சாப்பிடக்கூடாது ஏசாமி சொல்லவே இல்லை. என்ன ஆண்டவர் படைத்த அத்தனையும் நல்லது என்று கண்டார். உன் ஹேர் கட்டு கூட கண் நல்லதுன்னு கண்டார் அவர். புரியுதா? அதனால் ஆண்டவர் படைச்ச எதுவுமே அவர் என்ன சொல்லல, எதுவும் நல்லது அல்ல என்று சொல்லலை. படைத்தது அத்தனையும் அவர் என்ன சொன்னார்? நல்லது என்று கண்டார். சரியா? அப்போ அவர் பாருங்க, இந்த உலகத்தில் வந்து எதுக்காக வந்தாரா? நம்முடைய பாவங்களை நீக்கி நம்ம ரட்சிக்க வந்தாரா? அப்படி எதை பண்ணிருக்கிறார் ஏசாமி? ஏசாமி அப்படி பண்ணது ஏதாவது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? ஆ என்ன தெரியும்? ஏசாமி அது போல பண்ண ஒரு காரியம் என்னன்னு தெரியுமா யாருக்காவது? ஆ ரை இங்கடா, இங்கே பாருங்க. எஸ் சாமி அப்படி பாவங்களை மன்னித்து ரட்சித்த காரியம் ஏதாவது யாருக்கா தெரியுமா? ஆ, தெரியாதா? சரி, நானா ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கிறீங்களா? ஆ, இவர் பாருங்க, இவர் எப்போவுமே பாவத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறாரு, ரட்சிக்கிறவராக இருக்கிறாரு, சுகம் கொடுக்குறவராக இருக்கிறாரு. குருடனை பார்த்தா என்ன பண்ணுறாரு? ரொம்ப மனதுருகி போகிறாரு. குஷ்டரோகி, குஷ்டரோகியில் பார்த்துருக்கீங்களா? இங்கே யாராவது குஷ்டரோகி பார்த்துருக்கீங்களா? ஆ, பார்த்துருக்கீங்களா? இயேசு என்றதுமே எனக்கோர் இன்பம் பிறக்குதையா, காசினி எல்லாவர் போல் எவரையும் கண்டதும் இல்லையா. அம்மம்மா காசினி எல்லாவர் போல் எவரையும் கண்டதும் இல்லையம்மா. பேசத் தொடங்கினாலோ பேச்செல்லாம் பேரின்பம் சொட்டுதம்மா, பார்க்க தொடங்கினாலோ பார்வையெல்லாம் பாவிகள் மேலையம்மா. அம்மம்மா பார்க்க தொடங்கினாலோ பார்வையெல்லாம் பாவிகள் மேலையம்மா. இயேசு என்றதுமே எனக்கோர் இன்பம் பிறக்குதையா, காசினி இல்லாவர் போல் எவரையும் கண்டதும் இல்லையம்மா. அம்மம்மா காசினி இல்லாவர் போல் எவரையும் கண்டதும் இல்லையம்மா. குஷ்டரோகி அவனை கையினால் கூசாமல் தொட்டாரையா, குஷ்டரோகி அவனை கையினால் கூசாமல் தொட்டாரையா. கஷ்டப்படுவோரை கண்டதும் கண்ணீர் விட்டாரையா. அம்மம்மா கஷ்டப்படுவோரை கண்டதும் கண்ணீர் விட்டாரம்மா. இயேசு என்றதுமே, இயேசு என்றதுமே எனக்கோர் இன்பம் பிறக்குதம்மா. காசினி எல்லாவர் போ எவரையும் கண்டதும் இல்லையம்மா. அம்மம்மா காசினி எல்லாவர் போ எவரையும் கண்டதும் இல்லையம்மா. ஆமாங்க, நீங்க பாப்பீங்க, ஐய் அவர் பாருடா கியூட்டா இருக்கிறாடா, அவர் டாடியை பாருடா சூப்பராக இருக்குடா, ஆ அவருக்கு ஹேர் கட்டை பாருடா பாக்ஸ் கட்டுங்க, ஆ எல்லாம் பார்ப்பீங்க, எல்லாம் மயங்கி போய் என்ன பண்ணுவீங்க? ஆ ஏமாந்து போவீங்க. ஆனால் இயேசு ஒருவர் தான் நீ பார்க்கும்போது என்ன ஆகுதா உனக்கு? ஆ அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவாதுங்க. இயேசு சாமி நீ பார்த்துட்டு என்னைக்குமே நீ என்ன பண்ண மாட்ட, வெட்கப்பட மாட்ட. இங்க பாருங்க, இந்த இயேசு சாமி இயேசுன்னு பேர் வைன்னு சொன்னாங்க, அவருக்கு இயேசுன்னு பேர் வச்சாங்க. இயேசுன்ற பேருக்கு வந்து தன் ஜனங்களை பாவத்தினின்று மன்னித்து ரட்சிக்க வல்ல தேவன் சொல்றாரு. இவர் பாருங்க, இவர் முப்பத்தி மூணு வருஷம் ஆகும்போது, முப்பத்தி மூணு வயசு ஆகும்போது அவர் என்ன பண்ணாங்க? ஆ சிலுவையில் அறைன்னு கூப்பிட்டு போறாங்க இல்லையா? முப்பத்தி மூன்றரை வயசுல அவர் என்ன பண்ணாங்க? ஹலோ, முப்பத்தி மூன்று வயசுல அவர் என்ன பண்ணாங்க? சிலுவையில் அறையை கூப்பிட்டு போறாங்க. இவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிற தேவனா இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு போறாங்க. அவரை கூப்பிட்டு போய் முதல்ல பிலாத்து என்ற ஒரு தேசாதிபதிகிட்ட விடுறாங்க. அவர் கேள்வி கேட்குறாரு. அவர் என்னென்னமோ கேள்வி கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, பதிலில் சொல்கிறாரு ஒரு சில காரியத்துக்கு. ஆனால் ரொம்ப பேசல அவர். ஏன்னா இது நடக்கணும்னு அவருக்கு தெரியும், நடக்க போகுதுன்னு தெரியும். அவர் வாயை மூடிட்டு தான் நடக்கணும்னு தெரியும். அவர் வாயை மூடிட்டு இல்லைன்னா என்ன பண்ணுவார்? லீகியோன் லீஜியனான தேவதூதர்கள் வந்து அவருக்காக போராடி என்ன பண்ணியிருப்பாங்க? அவரை மீட்டு இருப்பாங்க. ஆனால் அது நடக்கக்கூடாத காரியம். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு? வாயை மூடிட்டு இருக்கிறாரு. கடைசியாக பிலாத்து கேட்குறான், சத்தியமாவது என்ன என்பது சத்தியத்தை பற்றி அவர் உரைக்கிறாரு. அதை உரைச்சிட்டு பிறகு கொண்டாடுறாரு. இந்த தேசாதிபதிகள்லாம் நிற்கிறாங்க, மூப்பர், என்ன ஆசாரியர், லேவியர், பரிசேயர் எல்லாம் நிற்கிறாங்க. எல்லாம் என்ன பண்ணுறாங்க? இந்த பக்கம் ஏசாமி நிற்கிறாரு, அந்த பக்கம் அவர் குற்றச்சாட்டுகள் நிற்கிறாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் நிற்கிறான். யார் தெரியுமா அது? ஆ ஏசாமிக்கு எதிரில் ஒருத்தர் நிற்கிறான். யார் நிற்கிறான்? ஆ என்னங்க எல்லாம் பைபிள் படிச்சவங்களா இருக்கேன், கதையே தெரியல. ஏசாமி தண்டனைக்கு உட்பட போகிறது போகிறாங்க, சிலுவையில் அறைய போகிறாங்க. அதுக்கு முன்னால் அவர் ஒரு கேள்வி கேட்கறத ஒருத்தர் இங்கே கூட நிறுத்துறாங்க. யாருன்னு தெரியுமா? ஆ என்னங்க யாருக்குமே தெரியாதா? ஆ பரபாஸ், பராபஸ், பராபஸ் இல்லை பரபாஸ். பரபாஸ் எப்படி பற்றவா? ஆ பரபாஸ் பற்றி என்னங்க தெரியும் உங்களுக்கு? ஹலோ, யாருக்கா பரபாஸ் பற்றி தெரியுமா? ஆ பரகபாஸை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ரவுடி, கலகம் பண்ணி என்ன யூதர்களுக்குள்ள ஒரு கலகத்தை உண்டாக்கி அந்த கலகத்தில் என்ன பண்ணிட்டான்? சிலர்லாம் போட்டு தள்ளிட்டான். கொலை பண்ணி, கலகம் பண்ணி, கொலை பண்ணி என்ன பெரிய தாதாவாகி ஜெயிலில் இருக்கிறான். என்ன இந்த பக்கம் ஏசுசாமி நிற்கிறாரு, இந்த பக்கம் யார் நிற்கிறது? யார் நிற்கிறது? பராபஸ். ஜட்ஜ்மெண்ட் நடக்குதுங்க பிலாத்துடைய அரண்மனையில். இவரை போட்டு தள்ளலாமா இவர் விடுதலை ஆக்கலாமான்னு இருக்கா. என்ன பண்றாங்க?
ஒரு இது நடக்குது இல்லையா? அப்போ பிலாத்து என்ன சொல்கிறான், இவர் வந்து இவர் மேலே நான் ஒன்றும் குற்றமே கண்டுபிடிக்கல, அதனால என்ன பண்ணுறேன் நான், இந்த குற்றம் இல்லாதவர் கூட ஒரு ஒரு மோசமான குற்றவாளி, ஒரு ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லாதவன், கொலைகாரன், விபச்சாரி, பாவம் பண்ணவன், திருடன், ரவுடி, ரவுடிலேயே பக்கா ரவுடி, என்னென்ன டைட்டில் கொடுக்கணுமோ அத்தனையும் ஒருத்தர் போட்டுக்கிட்டு என்ன பண்ணுறான், அங்கே ஒருத்தர் நிற்கிறான். இங்கே இயேசுடைய கை என்ன பண்ணியிருக்காங்க, கட்டி என்ன கையிலும் காலிலும் விலங்கு போட்டு இயேசுசாமி நிறுத்திருக்காங்க. அங்கே தலைவர் எப்படி இருக்கிறாரு? ஒன்றும் இல்லை, அவர் கையில் விலங்கும் கிடையாது, கட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவன் பெரிய கொலைகாரன், கலகம் உண்டாக்குறவன், இவர் அமைதி கொடுக்கிறவர். இவர் தன் ஜனங்களுக்காக பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறதா வந்திருக்கிறாரு. இவன் கலகமே பண்ணி என்ன பண்றான், அவன் அவனை போட்டு தள்ளுறான். கலகன்னு ஒன்று வந்துச்சுன்னா என்ன பண்ணுவான்? கலகன்னு ஒன்று வந்துச்சுனாலோ இல்லை ஒரு திருவிழான்னு வந்துச்சுனாலோ ஒரு பதவினா வந்துச்சுனாலும் என்ன இருக்கும் அங்கே? யாராவது ஒருத்தர் அன்னைக்கு மருகையா இல்லையா, ஒன்று கையை உடையல, காலை உடையல, மண்டை உடையல, ஆளே பவிசா போடுவாங்க இல்லையா? அது போல் அது அவ்வளோ பெரிய ஆள் அவர் அங்கே நிற்கிறாரு. ஒரு தாதா, ஒரு ரவுடி, ஒரு கொலைகாரன். இந்த பக்கத்தில் யார் நிற்கிறது? இயேசுவானவர் நிற்கிறாரு. இயேசுவானவர் ஜனங்களின் பாவங்களை மன்னித்து அவர்களை ரட்சிக்க வந்திருக்கிறாரு. இவர் எல்லாத்தையும் போட்டு தள்ள வந்திருக்கிறாரு. இவர் என்னவாக போறாரு? ராஜாவாக போறாரு. அவர் தாதாவாகி முதலமைச்சராகி சீஃப் மினிஸ்டராகி அவர் என்ன பண்ண போறாரு? எங்கேயோ போக போறாரு. இங்கே இவர் என்ன வந்திருக்கிறாரு? இயேசு ராஜா, இயேசு ராஜா, தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா. அப்படித்தானே சொல்றோம்? Every knee shall bow, every tongue shall confess that Jesus Christ is the Lord for the glory of the God. ஒவ்வொரு முழங்காலும் முழங்கு முடங்கும், ஒவ்வொரு நாவும் அறிக்கை செய்யும், கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே தேவன் என்று. இல்லையா? படிக்கிறோமா வசனத்துல? படிச்சிருக்கீங்களா வசனத்துல? யாருக்கும் வசனம் தெரியுமா? சரி, தெரிஞ்சா சரி. அப்ப இவர் இங்க நிற்கிறாரு, இவர் இங்க நிற்கிறாரு, இவர் மன்னிக்க வந்திருக்கிறாரு, இவர் வந்து போட்டு தள்ள வந்திருக்கிறாரு. அங்க பாருங்க, பிலாத்து கேட்குறான், பிலாத்து கேட்குறான், என்ன கேட்குறான்? யாரை நான் விடுதலை பண்றது? யார நான் விடுதலை பண்றது? கேளுங்களேன் நீங்க பக்கத்துல, யாரை விடுதலை பண்றது பிலாத்து கேட்குறான். நீ யாரை சொல்லுவ கேள. ஏய், பக்கத்துல பக்கத்துல திரும்பி பாரு. பிலாத்து கேட்குறாரு. இப்போ பக்கத்துல பக்கத்துல கேளுங்கப்பா. பிலாத்து கேட்குறாரு, யாரை விடுதலை பண்ணுவேன்னு. நீ யாரை விடுதலை பண்ணுவ? நீ யாரப்பா விடுதலை பண்ணுவ? ஏசாமியை விடுதலை பண்ணுவியா? கொலைகாரனை விடுதலை பண்ணுவியா?
ஏ சாமியா அங்கே அப்படி பண்ணலப்பா, அவங்க அப்படி பண்ணலை, அந்த அதிபதி அப்படி பண்ணலை, அந்த சீஃப் மினிஸ்டர் அப்படி பண்ணல, அந்த பிரைம் மினிஸ்டர் அப்படி பண்ணல, அந்த பிரசிடென்ட் அப்படி பண்ணல. என்ன பண்ணாரு? ஏன் சாமி சாவு கொடுத்து விட்டாரு? நம்மளுக்கு கோவம் வருது இல்லை? நம்மளுக்கு கோவம் வருதா? எத்தனை பேர்த்துக்கு கோவம் வருது? அல்லையோ சொல்லுவாங்களா கோவம் வரவெல்லாம்? ஆ, ஏன் சாமி ஒன்றுமே பண்ணலை. இந்த உலகத்தில் ஜனங்களுடைய பாவத்தை தீர்க்கவும் ரட்சிக்கவும் வந்தார். இங்கே ஒருத்தர் கொலை பண்ணுறதுக்குன்னு வந்திருக்கான், ரவுடித்தனம் பண்ணுறதுக்குன்னு வந்திருக்கான், கலகம் பண்ணுறதுக்குன்னு வந்திருக்கான். அவனை வந்து விடுதலை விடுதலை பண்ணுறாங்க. ஏசாமி என்ன பண்ணுறாங்க? சிலுவையில் அறை கொடுக்குறாங்க. இது பாருங்க, இது முழுசும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை போல தான். இன்னைக்கு நம்ம எல்லாருமே இங்கே என்னது பரபாசு பரபாசின்னு உட்காந்துருக்கோம் இல்லையா? பரபாசு நீங்க சொன்னா ஒத்து வராது. பரபாசு நீங்க சொல்லலாம். இங்க என்ன எப்படி சொல்லணும்? பரபாசி. இது எல்லாம் பரபாசியா உட்காந்துருக்கு பாரு. ஆ, பரபாசியா உட்காந்துருக்கு. இங்க எல்லாம் பரபாசா உட்காந்துருக்காங்க. என்ன? ஆனா பாருங்க, அது ஆண்டவரால் நடந்த காரியம் ஒண்ணு. இது ஒரு மிரக்கல், இது ஒரு அதிசயம், இது ஒரு அற்புதம் ஆண்டவரால் நடந்தது. பாவம் இல்லாத மனுஷன் இங்க பாவியான மனுஷன். என்ன அங்க பாருங்க, அங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் நடக்குது, ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. சரிதா? இயேசு சாமி நினைச்சிருந்தா அந்த இடத்த விட்டு என்ன பண்ணிருக்கலாம்? பூம் டிசப்பியரா இருக்கலாம் இல்லையா? மறைஞ்சிருக்கலாம் இல்லையா? ஆனா அவர் இல்லை. அந்த இடத்துலையும் அவர் என்ன பண்றாருனாக்கா, பரபாசுடைய பாவம் அத்தனையும், கொலை அத்தனையும், கலக அத்தனையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். எல்லாம் என்ன கத்துறான்? கொலைகாரனை விடுதலை செய்ய, கொலைகாரனை விடுதலை செய்ய, கொலைகாரனை விடுதலை செய்ய சொன்னானா? பரபாசை விடுதலை செய்ய, இயேசுவையோ சிலுவையில் அறை. என்ன இயேசுவானவரால அந்த சிலுவையில அரைஞ்சு இந்த பரபாசோட பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும்? நீக்கி போட முடியும். ஆனா பரபாசால இயேசாமியை விடுதலை பண்ண முடியுமா? ஆ, பிலாத்தே நினைச்சாலும் எனக்கு முடியல. பாருங்க, அது இயேசுவனுடைய வல்லமை. இயேசுவன் அந்த இடத்துல பரபாசோட இதை ஏற்றுக்கொண்டார். அவன் பார்க்கறான், என்னடா அது, இந்த மனுஷன் அது ஒரு பாவம் அறியாதவர், ஊர் புறா சுத்தி சுத்தி என்ன பண்ணாரு? பேயை துரத்தினாரு. ஊர் புறா சுத்தி சுத்தி பிசாசை துரத்தினாரு. ஊர் புறா சுத்தி சுத்தி என்ன பண்ணாரு? குஷ்டங்களை குணப்படுத்தினாரு. ஊர் புறா நடந்து போய் என்ன பண்ணாரு? மக்கள் பிணிகளை நீக்கினாரு, ஜுரத்தை நீக்கினாரு, வியாதியை நீக்கினாரு. என்ன பன்னெண்டு வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குணப்படுத்தினாரு. இப்போ ஒரு கானான் ஸ்திரீயோட மகள் பேய் பிடிச்சிருந்தப்போ அவளை குணப்படுத்தினாரு. ஆனா எல்லாத்தையும் பண்ணவரு என்ன பண்றாங்க?
சிலுவையில் அறைய கொடுக்குறாங்க. இதுல ஒரு அற்புதமான காரியம் அங்கே நடந்துச்சு. எதுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏசாமி ஏசாமியாக தான் இருப்பார் என்றைக்குமே. ஏன்னா ஏசாமி ஏசாமியாக தான் இருந்தார். அங்க இருக்கிறவங்கள கத்துறான், பரபாசிங்களுக்கு பரபாசிங்களுக்கு விடுதலை செய்யும் இயேசுவையோ சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். அங்க சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசுவானவர், கொடுக்கப்படுற இயேசுவானவர் அந்த சிலுவைக்கு போறதுக்கு முன்னால கூட என்ன பண்றாரு? ஒரு பயங்கரமான கொலைகாரன், ஒரு பயங்கரமான கலக கலகக்காரன், ஒரு பயங்கரமான பாவி, அவனை மன்னித்து அவர் என்ன பண்றாரு? ஆ அவனை விடுதலை பண்றாங்க. அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னைக்கு அதை போல நம்ம நிறைய பேர் இங்க உட்காந்துருக்கோம். பரபாச போல பாவிகள், அக்கிரம சிந்தை. நம்ம படுற சிந்தையெல்லாம் யோசித்து பார்த்தாக்கா நம்மளுக்கே அடுக்காது இல்லையா? நம்ம சிந்தையில நம்ம மனசுல ஓடுறதெல்லாம் யோசித்து பார்த்தாக்கா நாமளே யோசித்து பார்த்து சில நேரம் என்ன பண்ணுவோம்? சி, இப்படி இல்லாம நம்ம யோசிச்சிருக்கோம், இப்படி இல்லாம பக்கத்து வீட்டுக்காரரை பற்றி யோசிச்சிருக்கோம், இப்படி இல்லாம நம்ம மற்றவங்களை பற்றி பா யோசிச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம கேவலமான புத்தி இல்லையா? இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல மனுஷன் யோசிக்கிற புத்தி கிடையாது. யோசிச்சிருக்கோமா? ஆ யோசிச்சிருக்கோமா? அப்படி யோசித்தவங்கள ஒரு அலையிலேயே சொல்லு பார்க்கலாம். இது இவ்வளவுதானா? இவ்வளவுதானா? ஆ பாரு. அப்ப நம்ம எல்லாத்துக்குமே இங்க பரபாசி இருக்காங்க, இங்க பரபாசி இருக்காங்க. என்ன அப்ப நம்மளுடைய சிந்தை எப்படி போனாலும் என்ன வந்தாலும் என்ன ஆண்டவர் என்ன பண்றவரா இருக்கிறாரு? ஆண்டவர் என்ன பண்றவரா இருக்கிறாரு? அதையெல்லாம் மாத்துகிறவரா இருக்கிறாரு. சிலுவைக்கு போற நேரத்துல கூட பரபாசை விடுதலை செய்து அவனை மனதை மாற்றி என்ன பண்ணாரு அவரு? இன்றைக்கு இங்க உட்கார்ந்துருக்கிற உங்களில் அநேக பேர் பரபாசா இருக்கிறீர்கள், பரபாசியா இருக்கிறீர்கள், கொலைக்காரர்களா இருக்கிறீர்கள், கலகம் பண்ணுகிறவர்களா இருக்கிறீர்கள், சண்டை போடுகிறவர்களா இருக்கிறீர்கள். இருந்தாலும் அந்த இயேசு அன்னைக்கு எப்படி வந்தாரோ, இயேசு எதுக்காக வந்தாரு? ஆ இயேசு எதுக்கு வந்தார் அன்னைக்கு? ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்க வந்தார். அப்ப பண்ணாரா அது? அவர் அவர் சிலுவைக்கு போற நேரத்துக்கு கூட அவர் என்ன பண்ணாரு? ஆ சிலுவையே சிலுவையே என் நேசர் செய்த பாவம் என்னவோ, சிலுவையே சிலுவையே என் நேசர் செய்த பாவம் என்னவோ.
சிலுவையை பார்த்து ஆண்டவர் பார்த்து கதறுகிறது. சரியா? அப்ப அந்த தேவன் நமக்காக இன்னைக்கு பிறந்த தேவன் என்ன பண்றவராக இருக்கிறாரு? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய அநியாயங்களுக்காக, நம்முடைய கொலைகளுக்காக, நம்முடைய கேடுகட்ட சிந்தைகளுக்காக, நம்முடைய பாவமான காரியங்களுக்காக அன்றைக்கு மட்டுமல்ல இன்றைக்கு என்ன பண்ணுகிறவராக இருக்கிறாரு? ஆ பரிதபித்து நமக்காக. ஆமா சொல்லிட்டாரு பாருங்க. சரியா? அப்ப அந்த தேவன் என்னைக்குமே என்னவா இருக்கிறாரு? இயேசு சாமி அன்னைக்கு எதுக்கு வந்தாரோ அதே தான் இன்னைக்கு என்ன பண்றாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அதே தான். ஆனா நாம மட்டும் தான் என்ன பண்றோம்? மாறிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ரைட்டா தப்பா? நான் முடிச்சிட்டேன், ஏன்னா யாரும் இங்க கவனிக்கல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்று இயேசுவானவர் பரபாசுக்காக பரிதாபப்பட்டு அவருடைய பாவங்களை வாங்கி கொண்டு அவருடைய கொலைகளை தன்மேல் ஏற்றுக்கொண்டு அவருடைய குற்றங்களை தன்மேல் ஏற்றுக்கொண்டது போல இன்றைக்கும் அந்த இயேசு நமக்காக என்ன பண்ணுகிறவராக இருக்கிறார்? பரிந்து பண்ற தேவனாக இருக்கின்றார். எல்லாம் முட்டி போடலாமா? சரி, முட்டி போட வேணாம், சும்மா கண்ணை மூடு. ஏன்னா இடம் இல்லை. கண்ணை மூடு, எல்லாம் கண்ணை மூடு, கண்ணை மூடு. தவக்கலை, ஹரி, எல்லாம் கண்ணை மூடு, எல்லாம் சத்தம் போடாத, கண்ணை மூடு. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே, ஏராளமாய் நன்றி சொல்வே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் மகிழ்ப்பேன், ஆண்டவரை போற்றுவே. அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன், ஆண்டவரை போற்றுவே.
நான் ஆண்டவரை போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நான் நாள்தோறும் போற்றுவேன்.
ஜெபம். ஆண்டவரே, நீர் ஆதியில் மட்டுமல்ல சுவாமி, என்றும் நீர் எங்கள் பாவங்களை மன்னிக்கிற தேவனாக இருக்கின்றீர், எங்களை ரட்சிக்கின்ற தேவனாக இருக்கின்றீர். இது இந்த நாளிலே கூட சுவாமி நான்கு பேர் உம்மை அறிக்கையிட்டு தங்கள் பாவங்கள் உம்மை அறிக்கையிட்டு நீரே தேவனோட தேவன், உம்மாலே தான் அது முடியும் என்று சுவாமி உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து ஞானஸ்நானம் பெற்றார்கள் சுவாமி. அந்த குடும்பங்களை நீர் ஆசீர்வதி. இதோ நாங்களும் அதை போல உம்மை ஏற்றுக்கொண்டு ஜீவிக்கத்தக்கதான நல்ல சிந்தையை நீர் தர வேண்டும் என்று எங்கள் அருமைநாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.